வணக்கம், APR NEWS செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருத்தணி அருகே மூன்று கோடி இன்சூரன்ஸ் பணத்திற்காக அரசு பள்ளி லேப் டெக்னீஷியனை பெற்ற மகன்களே பாம்பை ஏவி கொலை செய்த அவலம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள பொதட்டூர்பேட்டை பேரூராட்சியில் வசித்தவர் கணேசன், வயது ஐம்பத்தி ஆறு. இவர் இதே பகுதியில் அரசு பள்ளியில் லேப் டெக்னீஷியன் ஆக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு இரண்டு மகன்கள் மோகன்ராஜ், இரண்டாவது மகன் பிரவீன்குமார் ஆகிய இருவரும் தந்தையுடன் வசித்து வருகின்றனர். இதில் மோகன்ராஜ் தனியார் கம்பெனிகள் சென்னையில் பணிபுரிந்து வந்தார். இரண்டாவது மகன் வாகனங்களை வாடகை விடும் தொழில் நடத்தி வந்தார். இதில் கணேசனுக்கு விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. படுகாயம் அடைந்த மருத்துவமனை சிகிச்சையில் வீட்டில் இருந்தவர் அப்பொழுது மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு முன்பு இவரது குடும்பத்தில் பதினோரு ஆயுள் காப்பீடுகள் இன்சூரன்ஸ் நிறுவனத்திடம் செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் கணேசனின் இரண்டு மகன்களும் விஷப்பாம்பை ஏவி கணேசனை வீட்டில் வைத்துக் கொள்ள முயற்சி செய்துள்ளனர். இதில் உடந்தையாக பாலாஜி மற்றும் தினகரன் உடன் இருந்துள்ளனர். இவர்கள் முதல் சம்பவத்தில் கணேசனை கொல்ல முடியாமல் பாம்பு தப்பித்துள்ளது. இரண்டாவது முறையாக விஷப்பாம்பை தினகரன், பாலாஜி, பிரசாந்த், நவீன்குமார் ஆகியோர்களுக்கு மற்றொரு விஷப்பாம்பு எடுத்து வந்து கொள்வதற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கூலி வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் மீண்டும் ஒரு முறையாக விஷப்பாம்பை கூலிப்படை வரவழைத்து அதன் மூலமாக பொதட்டூர்பேட்டையில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணேசனை கழுத்து பகுதியில் பாம்புகளை வைத்து கடிக்க வைத்து சாகடித்துள்ளனர். இதில் இரண்டு மகன்களும் உடந்தையாக செயல்பட்ட பின்பு கூலிப்படை அந்த கடித்த பாம்பை அதே இடத்தில் வீட்டுக்குள் அடித்து சாகடித்துள்ளனர். அதன் பிறகு பாம்பு கடித்து விட்டது என்று அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கணேசனை எடுத்துச் சென்றுள்ளனர். மருத்துவர்கள் பரிசோதனை செய்துவிட்டு கணேசன் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தனது தந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டதாக மோகன்ராஜ் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சந்தேக மரணம் என்று போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். அதன் பிறகு இன்சூரன்ஸ் பணம் பெறுவதற்காக கணேசன் மீது உள்ள நான்கு கம்பெனிகள் இன்சூரன்ஸ் பணம் ரூபாய் மூன்று கோடி பெறுவதற்காக அவர்கள் இரண்டு பிள்ளைகள் முயற்சி செய்துள்ளனர். இந்த பணம் பெறுவதற்கு முயற்சி செய்தபோது இன்சூரன்ஸ் கம்பெனிகள் சந்தேகம் அடைந்து வடக்கு மண்டல ஐஜி அசாரா கார்க் அவரிடம் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்ட கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி ஜெயஸ்ரீ தலைமையில் தனிப்படை அமைத்து கணேசனின் இரண்டு மகன்களையும் மற்றும் அவரது நண்பர்களையும் இந்த சதி திட்டத்திற்கு காரணம் என்று பிடித்து அவர்களிடமிருந்து சொகுசு கார் மற்றும் ஆறு செல்போன்களை பறிமுதல் செய்தனர். இதன் அடிப்படையில் பிடிபட்ட ஆறு பேரையும் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் தனிப்படையில் ஒப்படைத்தனர்.
இந்த சம்பவம் குறித்து அனைத்தையும் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா செய்தியாளர்களுக்கு சந்திப்பில் பெற்ற மகன்கள் இருவர் கூலிப்படை நான்கு பேரை வைத்துக்கொண்டு இன்சூரன்ஸ் பணம் பெறுவதற்காக பெற்ற தந்தையை பாம்பு ஏவி கொன்ற சம்பவத்தை விவரித்தார். மேலும் இந்த ஆறு பேரையும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஒஃபென்ஸு பண்ணுறதுக்காக ஒரு ஸ்னேக் ஏற்பாடு பண்ணி அவங்களோட சொந்த ஃபாதருக்கு வந்து கடிச்ச வச்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கு இன்சூரன்ஸில் நிறைய லாபம் வரும்னு சொல்லி இந்த டோட்டல் பிளான் பண்ணி ஒரு ஆக்சிடென்டல் ஸ்னேக் பைட் ஆன இன்சிடெண்ட் மாதிரி கொண்டு வந்தாங்க. But due to the meticulous investigation done by the S I T, எஸ்ஐடியோட medical இன் இன்வெஸ்டிகேஷன்னால இது நமக்கு மர்டர்ன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆறு பேருமே செக்யூர் பண்ணியிருக்கோம். இதில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இப்போ போயிட்டுருக்குது. நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் Mohanraj, Hariharan, Balaji, Prashanth, Dinakaran and Naveenkumar.
Total insurance amount sir? Okay sir.
இவங்க ஒரு ஒன் வீக் முன்னாடியே நமக்கு வந்து இன்னொரு கோப்ரா ஸ்னேக் கொண்டு வந்துட்டு ட்ரை பண்ணாங்க சேம் ஒஃபென்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி இந்த மாதிரி அட்டென்ட் பண்ணாங்க. ஆனால் அப்போ வந்து டிசீஸ் ஒன்றும் ஆகலை. திருப்பி.